நான்கு ரோடு பகுதியில் சௌமியா அன்புமணி கைது செய்யப்பட்டதை கண்டித்து தருமபுரி சாலை மறியலில் ஈடுபட்ட பாமகவினர் கைது. அண்ணா அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டியும், தமிழக பெண்களுக்கு பாதுகாப்பு கோரியும் திமுக அரசை கண்டித்து வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட பசுமை தாயகத்தின் மாநில தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளரும் தருமபுரி எம்எல்ஏவுமான எஸ்பி வெங்கடேஸ்வரன் தலைமையில் திரண்ட பாமகவினர் தருமபுரி நான்கு ரோடு பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அனுமதியின்றி சாலை மறியலில் ஈடுபட்டதாக கூறி போலீசார் அவர்களை கைது செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது உழவர் பேரியக்கம் மாநில செயலாளர் ஈலா வேலுசாமி, முன்னாள் எம்எல்ஏ, மாநில இளைஞரணி செயலாளர் முருகன் சாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் பெரியசாமி, பசுமை தாயகம் அமைப்பின் மாநில துணைச் செயலாளர் மாது, நகர செயலாளர் சத்தியமூர்த்தி, தகடூர் தமிழன் சின்னசாமி உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் என தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்ட நிலையில் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்களை தனியார் திருமண மண்டபத்தில் காவலர்கள் அடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
விடுதலை செய், விடுதலை செய். அடக்க மாட்டோம், அடங்க மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
விடுதலை செய், விடுதலை செய்.
பின்னாடி வந்து எடுங்க, ஃப்ரேம் வரும். பின்னாடி வாங்க.
விடுதலை செய், விடுதலை செய். அடக்க மாட்டோம், அடக்க மாட்டோம். விடுதலை செய், விடுதலை செய்.
யார் மேல எடுக்கிறோம்?
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. வெட்கப்படு, வெட்கப்படு.
யாருனாலும் எடுக்கிறோம். என்ன குறுக்கன்னா என்ன பண்ணுவோம்?
ஸ்டாலின் அரசு வெட்கப்படு. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. வெட்கப்படு, வெட்கப்படு, ஸ்டாலின் அரசு வெட்கப்படு.
தெரியுது.